தாராபுரம் அருகே இறந்தவர்களை அடக்கம் செய்ய மயானக்கரை சுடுகாடு வேண்டி பொதுமக்கள் சாலை மறியல்! திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள முண்டுவேலம்பட்டி கிராமம் பாரதி நகர் பகுதியில் 500-க்கும் மேற்பட்ட அருந்ததி சமூகத்தினர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பாரதி நகர் பகுதியில் இறந்தவர்களை அடக்கம் செய்ய மயானக்கரை சுடுகாடு வசதி இல்லை. எனவே PAP வாய்க்கால் ஓரத்திலும் பஞ்சாயத்து சாலை பக்கத்திலும் இறந்த பிணைகளை அடக்கம் செய்து வருகின்றனர். அப்பகுதியில் சாலை வேலை செய்யும் போது ஜேசிபி இயந்திரத்தின் மூலமாக குழிகள் பறிக்கும் போது அடக்கம் செய்யப்பட்ட சடலங்கள் மேலே தோண்டப்படுகின்றது. எனவே மனித மண்டை ஓடுகளும் மற்றும் எலும்புகளும் மேலே வந்து விடுகின்றன. அதனை பஞ்சாயத்து நிர்வாகத்தினர் அப்படியே சாலை ஓரத்தில் போட்டுவிட்டு சென்று விடுகின்றனர். இதனால் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடையாமல் பொதுமக்களை துன்புறுத்துகிறது. இது குறித்து கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் தாராபுரம் வட்டாட்சி அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் தலைவர் ஆகியோர் இடத்தில் பொதுமக்கள் நேரில் சென்று மனு கொடுத்தனர். பாரதி நகர் மக்களுக்கு தனி சுடுகாடு அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தும் அதனை அதிகாரிகள் அவர்களது கவனத்திற்கு எடுத்து கொண்டு செல்லவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் பொள்ளாச்சி தாராபுரம் சாலையில் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அவரது ஊரான பாரதி நகர் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்ட தங்களுக்கு தனி சுடுகாடு அமைத்து தர வேண்டும் என தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களிடம் குண்டடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி சுடுகாடு அமைத்து தருவதற்கு நடவடிக்கை எடுத்து தரப்படும் என தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். இதனால் தர்சம்பட்டி பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் சுடுகாடு வேண்டி பொதுமக்கள் போராடியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பேட்டி திரு சுஜேஷ், புதிய தமிழகம் கட்சி இளைஞரணி துணைத் தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முண்டுவேலம்பட்டி கிராமம் பாரதி நகரைச் சேர்ந்த பொதுமக்களாகிய 30 ஆண்டுகளுக்கு மேல் இங்கே தான் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. இவங்களுக்கு வந்து 3 வருஷமாக வந்து இவங்களுக்கு சுடுகாடு பிரச்சனைக்கு வந்து எல்லா அதிகாரிகிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துமே எதுவுமே அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் புதிய தமிழகம் கட்சியிடம் வந்து கோரிக்கை சொன்னதுக்கு பின்னாடி புதிய தமிழகம் கட்சி பரிசோதனை பண்ணி இந்த மயானக்கரை பிரச்சனையை வந்து தாசில்தார் அவர்களிடமும் திருப்பூர் மாவட்ட தலைவர் அவர்களிடம் சொன்னதுக்கு பின்னாடி அவங்க எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலைங்க. ரெண்டாவது இப்போ வந்து தாசில்தார்கிட்ட சொன்னதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ரீசனும் கிடைக்காதனால இப்போ நாங்கள் சாலை மறியல் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது அவங்க வந்து இப்போ ஆடியோ வந்து எங்களுக்கு வியாழக்கிழமை மணிக்கு ஆடியோ ஆஃபீஸ் வர சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையை நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நாங்கள் அவங்ககிட்டயும் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை முடிக்கல அப்படின்னா நாங்கள் இதை வந்து வேறு விதமாக கொண்டு போவோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். அவங்க கண்டிப்பாக முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. முடிச்சு கொடுக்கல அப்படின்னா இந்த பிரச்சனையை நாங்கள் வேறு விதமாக கொண்டு போவோம். நன்றி.
உங்கள் பேருங்க?
சுஜேஷ்.